அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் தனது பக்தைக்காக சாட்சி சொல்ல சிவலிங்கமே கும்பகோணத்தில் இருக்கும் ஊரில் இருந்து மதுரைக்கு வந்ததாம். என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதற்கு சாட்சி இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் கும்பகோணம் அருகில் உள்ள கோவிலிலும் இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஈசன் 64 திருவிளையாடல்கள் புரிந்ததாக பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் என்னும் நூலில் சொல்லி உள்ளார். இவற்றுள் மிக பிரபலமானவை பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டது, மீனாட்சியை மணமுடிக்க சுந்தரேஸ்வரராக வந்தது, வைகை நதியை உண்டாக்கியது, பாண்டிய மன்னனுக்காக கால் மாற்றி ஆடியது, நக்கீரருக்கு இலக்கணம் கற்றுக் கொடுத்தது, பாணபத்திரருக்காக விறகு விற்றது உள்ளிட்டவைகள். இந்த கதைகள் சினிமாக்களாக கூட வந்திருக்கு. இதை நம்மள நிறைய பேர் பார்த்திருப்போம். இதே மாதிரி திருவிளையாடல் படத்தில் இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை என்ற பாடலில் சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ என்று ஒரு வரி வரும். இந்த பாடலை எழுதியது கவிஞர் கண்ணதாசன். ஒரு கதையை ஒரே வரியில் அவர் சொல்லி இருப்பார். இப்படி ஒரு திருவிளையாடலா, அது என்ன சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை அப்படின்னு பார்த்தா 64வது திருவிளையாடலாக திருவிளையாடல் புராணத்தில் இதை சொல்லியிருக்காங்க. அதாவது வணிக பெண் ஒருத்திக்காக சாட்சி சொல்றதுக்கு சிவலிங்கம், வன்னி மரம், கிணறு எல்லாத்தையும் ஈசன் வர செஞ்சாராங்க. காவிரி பூம்பட்டினத்தை சேர்ந்த வணிகன் அர்த்தனகுப்தன். இவரு மதுரையை சேர்ந்த பெண் ஒருத்திய கல்யாணம் செஞ்சுக்கிட்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தாராம். காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த அர்த்தனகுப்தனோட தங்கைக்கும் அவரோட கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளிய இவருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. ஆனா அர்த்தனகுப்தனுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, அதனால தங்களோட ஆசையை எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயக்கத்தோட இருந்தாங்க. எதிர்பாராத விதமா அர்த்தனகுப்தனோட தங்கையும் அவரோட கணவரும் இறந்துடுறாங்க. அதனால இவர் உடனடியா புறப்பட்டு காவிரி பூப்பட்டினம் போய் தங்கையோட இறுதி சடங்குல கலந்துகிட்டு மறுபடியும் மதுரை கிளம்பலான்னு நினைக்கிறாரு. அப்போ தாய் தந்தையை இழந்துட்டு தனியா நின்ன ரத்னவல்லிய தனியா விட்டுட்டு வர மனசு இல்ல. அதனால தான் கூடயே அழைச்சுக்கிட்டு மதுரைக்கு கிளம்புறாரு. வழியில திருப்புறம்பயம் என்ற ஒரு இடத்துல புன்னைவனம், புன்னைவனம்னா புன்னை மரங்கள் நிறைந்த காடு. அங்க ஒரு வன்னி மரம், அருகில் ஒரு சிவலிங்கம், கொஞ்சம் தள்ளி ஒரு கிணறு இருந்தது. இரவு ரொம்ப நேரம் ஆகிட்டதால ரெண்டு பேரும் அங்கேயே தங்கிட்டாங்க. காலையில கண் விழிச்சு பார்த்தா அர்த்தனகுப்தன் அசைவே இல்லாம கிடந்தாரு. நள்ளிரவுல ஏதோ ஒரு பாம்பு கடிச்சதால அவரோட உயிர் பிரிஞ்சிருந்தது. இதனால கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க இந்த ரத்னாவளி. தற்செயலா அந்த வழியா வராரு திருஞான சம்பந்தர். அழுது கொண்டிருந்த ரத்னாவளி கிட்ட விவரம் கேட்க அவங்களும் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. ரத்னாவளியின் பரிதாபமான நிலையை கண்டு இரக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் ஈசனிடம் முறையிடுகிறார். திருஞான சம்பந்தரோட வேண்டுகோளை ஏற்று அர்த்தனகுப்தனுக்கு மீண்டும் உயிரை தருகிறார் சிவபெருமான். தன்னை வணங்கி நின்ற அர்த்தனகுப்தன் கிட்ட ஈசனுக்கு முன்பாக வச்சு இந்த பெண்ணுக்கு தாலி கட்டி இவளை உன் மனைவியாக ஊருக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் கிளம்பிடுறாரு.
தன்னோட உயிரை மீட்டு தர உதவியர் அப்படின்றதால திருஞான சம்பந்தரோட பேச்ச மறுக்காம அர்த்தனகுப்தனும் ரத்னாவளிய கல்யாணம் செஞ்சுக்கிறாரு. இவங்க திருமணத்திற்கு அங்க இருந்த வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் மட்டும்தான் சாட்சி. திருமணம் முடிஞ்ச கையோட மதுரைக்கு போறாங்க. தன்னோட கணவர் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எந்த பெண்ணுங்க சும்மா இருப்பா? இந்த முதல் மனைவி சண்டை போடுறாங்க. ரத்னாவளி நடந்த விவரங்களை எல்லாம் முதல் மனைவி கிட்ட எடுத்து சொல்றாங்க. ஆனா முதல் மனைவி அதை நம்ப மறுத்துட்டு இந்த வழக்க அரசன் கிட்ட கொண்டு போறாங்க. திருமணம் நடந்ததற்கு யார் சாட்சின்னு அரசர் கேக்குறாரு. மனிதர்கள் யாருமே சாட்சி இல்ல ராஜா, சிவலிங்கமும் வன்னி மரமும் கிணறும் தான் சாட்சி அப்படின்னு அப்பாவியா பதில் சொல்றா ரத்னாவளி. இதை கேட்டு அங்க இருக்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. முதல் மனைவியும் ரொம்ப கேலியா, அப்போ அந்த சிவலிங்கம் இங்க வந்து சாட்சி சொல்லுமா அப்படின்னு கேக்குறா. இதை கேட்டுதான் சபையில இருக்கவங்க எல்லாம் இன்னும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ரத்னாவளி அவங்க முன்னாடி கோணி குறுகி அழுதுகிட்டே நிக்கிறா. எல்லார்கிட்டயும் அழுது புலம்புறா. கடைசியா, ஈசனே, இது என்ன சோதனை? இப்போது எனக்காக சாட்சி சொல்ல யார் வருவாங்க? இந்த அவப்பெயரை போக்கி என் தரப்பு நியாயத்தை எப்படி நிரூபிப்பேன் அப்படின்னு பலத்த குரல்ல கதறி அழறா. அப்போது இவர்களோட திருமணத்திற்கு நாங்க சாட்சி அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. எல்லாரும் குரல் வந்த பக்கம் திரும்பி பார்த்தா அங்க சிவலிங்கம், வன்னி மரம், கிணறு மூணும் சாட்சியா வந்தது. அதே நேரம் அங்க காட்சி தந்தார் ஈசன். இவங்களோட திருமணம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சொல்றாரு. அதற்கப்புறம் ரத்னாவளி திருமணத்திற்கு சாட்சியா திருமணம் நடந்த இடமான திருப்புறம்பயத்தில் இருந்த வன்னி மரம், சிவலிங்கம், கிணறு இவை மூன்றும் என்னோட சந்நிதிக்கு ஈசான மூலையிலேயே சாட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாராம். இந்த திருவிளையாடல் நடந்ததற்கு சாட்சியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்றும் சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு வெளிப்பிரகாரத்தின் மூலையில் வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் எல்லாமே இருக்கு. அது மட்டும் அல்ல, கும்பகோணத்தில் இருந்து சாட்சி சொல்ல மதுரைக்கு போனதால திருப்புறம்பயம் கோவிலில் உள்ள சிவன் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி என்ற திருப்பெயராலேயே அழைக்கப்படுகிறார். கும்பகோணத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி கோவில் இருக்கு. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.